இப்போ உயர்நீதிமன்றத்துல தமிழை கொண்டு வரும் பொழுது என்ன மாற்றங்கள் நடக்கும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க?
ஏன் வரணும்னு நினைக்கிறோம்னா, இந்திய நாடாளுமன்றத்தில் இங்கே தமிழ்நாட்டிலேருந்து போகக்கூடிய இப்போ திருமாவளவன் மாதிரி எம்பிக்கள் எல்லாருமே திட்டமிட்டு தமிழில் தான் பேசுகிறாங்க. அவங்களுக்கு ஆங்கிலம் தெரியாமல் கிடையாது, தமிழில் பேசுகிறாங்க. தமிழில் பேசுவோங்கிறதுக்காக பேசுகிறாங்க. மொத்தமாக நாங்கள் வந்து அந்த அஞ்சு வருஷம் வரையும் நாங்கள் தமிழில் தான் பேசுவோம் அப்படின்னு எழுதி கொடுத்துட்டாங்க. பேசும்போது பிஜேபிக்கார ஊழ விடுறானே, எப்படி அது? இவர் என்ன பேசுகிறாரு தெரிஞ்சு தான் பேசுகிறான்.
இப்ப இந்த விஷயத்துல உண்ணாவிரதத்தின் மூலமா தீர்வு கிடைக்கும் அப்படின்னு நம்புறீங்களா?
கிடைக்கணும். ஜனநாயகம் இருக்குது, நாட்டில் வந்து ஒரு சட்டத்தின் ஆட்சி இருக்குது அப்படின்னா, இன்றைக்கி நம்ம பேசிட்டு இருக்கிற அன்றைக்கி ஆறாவது நாள் உண்ணாவிரதம் இருபத்தெட்டாம் தேதி தொடங்கினாங்க. என்ன எழும்பூர் ராஜரத்ன ஸ்டேடியம் என்ன முடுக்கலையா இருக்குது? யாரும் பார்க்க முடியாத இடத்துலையா இருக்குது? எல்லாரும் பார்க்க முடியாது தான் அரசாங்கத்தினுடைய. இன்னும் சொல்ல போனால் காவல்துறை அனுமதி மறுத்துச்சுது. அன்னைக்கு இருந்த ஆளுங்கட்சியாக இருக்கிறது இன்னைக்கு ஆளுங்கட்சி. ஒரு வார்த்தை போய் பார்க்கலையே, ஒரு மந்திரி ஒரு சின்ன ஆளு கூட போய் பார்க்கலையே. அப்போ என்ன நினைக்கிறீங்க? இப்போ சும்மா தமிழ் மட்டும் பேசுனா சும்மா ஜிகனா வேலை தானே இது.
ஆனா உயர்நீதிமன்றம் அப்படின்னு பார்க்கும் பொழுது பொது மொழியா ஆங்கிலம் இருக்கு. அந்த ஆங்கிலம் தானே எல்லாருக்கும் புரியும். அப்ப புரிதலின் அடிப்படையில இருக்கிறதுல தவறு இல்லையே சார்.
தமிழ்நாடு அரசாங்கம் திரும்ப சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றி அனுப்பணும். இதுக்கு பதிலாக ஸ்டாலின் என்ன பண்றாருன்னா, சும்மா நம்ம கிட்ட படம் காட்டுறதுக்கு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி இந்த மதுரை ஹைகோர்ட் பெஞ்சில் வந்து ஒரு விழாவுக்காக தலைமை நீதிபதி சந்திரசூட் வர்றார். அந்த விழாவில் ஸ்டாலின் கலந்துக்கிறார். அப்போ சும்மா மேடையில் ஒரு ஸ்டாலின் பேசும்போது சென்னை உயர்நீதிமன்றம் இருந்தது தமிழ்நாடு உயர்நீதிமன்றம் பெயர் மாற்றத்துக்கு எங்களுக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு கேட்கிறார்.
அப்ப உயர்நீதிமன்றத்துக்கே இன்னும் சரியா நீதி கிடைக்கலன்ற மாதிரி சொல்ல வர்றீங்களா?
ஆமாம், சுப்ரீம் கோர்ட்டில் நீங்கள் கேஸ் ஆட வழக்கு நடத்தும் போது என்ன ஆகுதுன்னா, உலகம் ஃபுல்லாக இதே மாதிரி கேஸில் என்ன ஜட்ஜ்மெண்ட் இருக்குன்னா பேசி ஆகணும். இப்போ எல்லாமே இங்கிலீஷ் தான் இருக்குதா? இப்போ ஜெர்மன் கோர்ட்டில் என்ன நடக்குதுன்னு நான் பேசுகிறேன். சுப்ரீம் கோர்ட்டில் அது கொடுக்குறோம். கொடுக்கும்போது ஜெர்மன் டோட்சி மொழியில் என்ன சொல்கிறாங்கன்னா இருக்குது. அங்கே இங்கே என்ன இங்கிலீஷாக இருக்குது? கலைஞர் முதலமைச்சராக இருக்கும்போது இருந்த நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் தான் ரெண்டாயிரத்தி ஆறு.
இரண்டாயிரத்தி ஆறுல.
இப்போ நீங்கள் தான் முத்துவேல் karunanidhi ஸ்டாலின்லாம் வந்து உட்காந்துட்டு இருக்கிறீங்க. நீங்கள் பேச வேண்டாமா அதை? நீங்கள் உங்களுக்கு கவனத்துக்கு வரலைங்க போங்க, உங்களுக்கு பல வேலைகள் இருக்குது, அங்கங்கே பணம் அடிக்க வேண்டியதுக்கு நிறையா இருக்குது. இந்த தமிழை பற்றிலாம் யோசிக்கிறதுக்கு நேரம் இல்லை. இவன் ஒன்றா உட்காந்த காலம் ஆறு நாள்.
Study in Singapore, Mauritius. Easy entry to Canada, U K, Europe, Australia, New Zealand. For admission contact seven nine zero four seven one zero five one two. Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல நம்மளோட இணைஞ்சிருக்கிறாங்க தமிழ் தேசிய பேரியக்கத்தின் பொதுச் செயலாளர் ஐயா திரு கி venkatraman அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ உயர்நீதிமன்றத்துல தமிழை வழக்காடு மொழியா கொண்டு வரணும் அப்படின்னு நிறைய வழக்கறிஞர்கள் உண்ணாவிரதம்லாம் இருக்கிறாங்க. எதற்காக சார் இந்த போராட்டம்?
இது என்னென்னா, அரசமைப்பு சட்டத்தில் இருக்கிற உரிமையை கேட்டு போராட்டம் நடத்த வேண்டியா இருக்குது. ஒரு அரசமைப்பு சட்டத்தில் ஆட்சி மொழி பற்றிய பிரிவு இருக்குது, முந்நூற்றி நாற்பத்தி மூணு அப்படின்னு வரிசையாக இருக்குது. அதில் முந்நூற்றி நாற்பத்தெட்டு ஒன்று என்ன சொல்லுதுன்னா, இந்திய உச்சநீதிமன்றத்தினுடைய அலுவல் மொழி ஆங்கிலம். வந்து ம அதுலேயே துணை அதில் ரெண்டாவது பிரிவு என்ன சொல்லுதுன்னா, ஒரு மாநில அரசாங்கம் தங்களுடைய மாநிலத்தினுடைய நிர்வாக மொழி, அலுவல் மொழியை வந்து அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய உயர்நீதிமன்றத்தில் அலுவல் மொழியை ஆக்கணும்னு விரும்பினாங்கன்னா இந்திய அரசனுடைய, அதாவது குடியரசுத் தலைவருடைய முன் ஒப்புதலோட அதை ஆக்கிக்கலாம் என்பது சொல்கிறாங்க. இப்போ இந்த உரிமையினுடைய அது முந்நூற்றி நாற்பத்தெட்டு ச சப்கிளாஸ் டூ அப்படிங்கிறதுல சொல்லுது. இப்போ அரசமைப்பு சட்டத்தினுடைய உறுப்பு முந்நூற்றி நாற்பத்தெட்டுடைய உட்பிரிவு ரெண்டில் அந்த உரிமை வழங்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த உரிமை என்பது என்னென்னா, இந்த ஒரு மாநிலத்தினுடைய நிர்வாக ஒரு அலுவல் மொழியாக இருக்கிறது வந்து அந்தந்த மாநிலத்தினுடைய உயர்நீதிமன்றத்துக்கு வரலாங்கிற அந்த உரிமையை பயன்படுத்தி ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம்லாம் அவங்க இந்தியை கொண்டு வந்துட்டாங்க. எந்த அடிப்படையில்? இப்போ அந்த இந்தியாவினுடைய ஆட்சி மொழி இந்தி என்பது தான் பொதுவானது. ஆனால் சுப்ரீம் கோர்ட்டை பொறுத்தளவுக்கு, ஹைகோர்ட்டை பொறுத்தளவுக்கு ஆங்கிலம் தான் நிர்வாக மொழி, ஆட்சி மொழி. கருது இப்போ வழக்காடு மொழியாக கூட ஆங்கிலம் வந்தாலும் இப்போ ஆங்கிலத்துக்கு பதிலாக இப்போ ஹிந்தி வந்திருக்குது. இப்போ ராஜஸ்தானில் மற்ற மாநிலத்தில் ரெண்டு மூணு மாநிலத்தில் வந்திருக்கு. அங்கேயும் கூட என்னென்னா தீர்ப்பு இங்கிலீஷ் தான். இப்போ அதுதான் அந்த முந்நூற்றி நாற்பத்தெட்டு ரெண்டுங்கிறது அதுதான் அந்த உரிமையை தான் கேட்குறோம். அப்போ என்னென்னா வழக்காடுவதற்கு அந்த மாநிலத்தினுடைய அலுவல் மொழி, இப்போ தமிழ்நாட்டினுடைய அலுவல் மொழிங்கிறது தமிழ், அதை வந்து கேட்குறோம். ஏன்னா அவன் ஹிந்தி அந்த இப்போ ஹிந்தி என்பதை வந்து ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய ராஜஸ்தானி மொழி அவன் கேட்கல, ராஜஸ்தான் மாநிலத்தினுடைய அலுவல் மொழி ஹிந்தி. எனவே அவங்க அலுவல் மொழிங்கிற வகையில் கேட்டாங்க, அதை கொடுத்துட்டாங்க. ஆனால் மேற்கு வங்காளத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் கேட்டாங்க. அந்த மாநிலத்தினுடைய சட்டம், அதனுடைய சட்ட வழிமுறை என்னென்னா, அந்த மாநிலத்தினுடைய சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றி, பெரும்பான்மை அடிப்படையில் தீர்மானம் நிறைவேற்றி அதை வந்து அமைச்சரவையின் மூலமாக ஆளுநருக்கு அனுப்பி, ஆளுநர் வழியாக குடியரசுத் தலைவருக்கு அனுப்பணும். அவ்வளோதான். குடியரசுத் தலைவர்னு சொன்னால் இந்திய அரசாங்கம் தான். இந்திய அரசாங்கத்தினுடைய கேபினட் முடிவு பண்ணுறது தான் குடியரசுத் தலைவருடைய, தனியாக அவருக்கு ஒன்றும் அதிகாரம் கிடையாது. அந்த வகையில் இந்திய அரசாங்கம் வந்து அந்த இந்திய அரசாங்கத்தினுடைய முன் ஒப்புதலோட அதை வந்து இங்கே அந்த அந்தந்த மா மாநிலத்தினுடைய ஹைகோர்ட்டில் அந்தந்த மாநில மொழியை வச்சுக்கலாம். இப்போ அந்த அடிப்படையில் தான் முதல்ல மேற்கு வங்காளம் கேட்டாங்க, வங்காள மொழி எங்களுக்கு வேண்டும். அதன் பிறகு தமிழ்நாடு ரெண்டாயிரத்தி ஆறில் karunanidhi முதலமைச்சர் நடந்தபோது ரெண்டாயிரத்தி ஆறில் சட்டமன்ற தீர்மானம் போட்டு அனுப்புனாங்க. அதன் பிறகு வந்து குஜராத்தில் கேட்டாங்க. அதன் பிறகு கடைசியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கர்நாடகத்துலையும் கேட்டுக்கிறாங்க. இது எல்லாமே முன்னொப்புதலுக்கு இந்திய அரசாங்கத்தில் அனுப்பப்படுது. ரெண்டாயிரத்தி ஆறில் வந்து தமிழ்நாடு அரசாங்கம் அனுப்புனதை ஒரு ஆறு வருஷம் கழித்து இது வந்து முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. முடியாதுன்னா நீங்கள் நேரடியாக இவங்க சொல்லலை, அதுக்கு என்ன வழிமுறையை க கடைபிடிக்கிறாங்கன்னா, நாங்கள் உச்சநீதிமன்றத்தினுடைய இதை ஒப்புதல், அதாவது கருத்து கேட்டோம், அவங்க வேண்டான்னு சொல்கிறாங்க அப்படின்னு அதுக்கான இதை சொல்கிறாங்க. அப்படி கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. அதுக்கு என்னத்தை ஒன்று காட்டுறாங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் அமைச்சரவை, இந்திய அரசாங்கத்தினுடைய அமைச்சரவை முடிவு பண்ணி அதில் ஒரு வழிமுறையை வச்சுருக்கிறாங்க.
ஒரு மாநிலத்தினுடைய அலுவல் மொழியை அந்த மாநில உயர்நீதிமன்றத்தில் அலுவல் மொழியாக வச்சுக்கணும்னு கேட்டாங்கன்னா அதை வந்து உச்சநீதிமன்றத்தினுடைய கருத்தை கேட்கணும். கேட்டுட்டு தான் அமைச்சரவை முடிவு பண்ணணும்னு இவங்களா ஒரு முடிவு எடுத்துக்கிறாங்க. அது முந்நூற்றி நாற்பத்தெட்டு ரெண்டில் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஸ்ட்ரைட்டாக இந்திய அரசு குடியரசுத் தலைவர் தான் ஒப்புதல் கொடுக்கணும். இப்போ அதுக்கு பதிலாக அப்படி ஒரு ரூட்டை பிடிக்கிறாங்க. ஏன்னா கெட்ட பேர் வேண்டாம், நான் அந்த மாநிலத்தினுடைய மொழியை நாங்கள் ஒன்றும் நிராகரிக்கலை, உயர்ந்த உச்சநீதிமன்ற நீதிபதிகள் சொல்லிட்டாங்க அப்படின்னு தப்பிச்சுக்கிறதுக்காக அப்படி பண்ணுறாங்க. உச்சநீதிமன்றத்தில் இப்போ நீங்கள் சில இது இருக்குது, சில சட்டப்பிரிவுகள் இருக்குது. இப்போ அந்த சட்டத்தை என்னென்னா, உச்ச ஒரு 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 ஒப்புதலுக்காக குடியரசுத் தலைவருக்கோட ஒப்புதலுக்கு அனுப்பினோம்னா அந்த குடியரசுத் தலைவர் வந்து இது அரசமைப்பு சட்டப்படி சரிதானா அப்படின்னு வந்து உச்சநீதிமன்றத்தில் கருத்து கேட்கலாம். அது அது சட்ட வழிமுறையே இருக்குது. இது அப்படி கிடையாது. இவங்களாக முடிவு பண்ணிக்கிட்டு உச்சநீதிமன்றத்தில் கேட்குறாங்க. உச்சநீதிமன்றம் அது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்ட்டு வந்து ஒரு ஆறு ஆண்டு கழித்து ரிஜெக்ட் பண்ணுறாங்க. இப்போ அதுதான் இப்போ நம்ம என்ன அது உண்ணாவிரதம் இருப்பதுக்கான நோக்கம் என்ன, இதுக்கு முன்னாடியே ஒரு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேயே இதே வழக்கறிஞர்கள் பகத்சிங் தலைமையில் தான் இப்போ அது உண்ணாவிரதம் நடக்குது. இருபத்தி நாலு பேர் உண்ணாவிரதம் இருக்கிறாங்க. வழக்கறிஞர்கள் மட்டுமல்ல, சட்டக்கல்லூரி மாணவர்கள், தமிழின உணர்வாளர், வழக்காடிகள் என்ற மக்கள் போகிறவங்கிற சார்பில் தமிழ் உணர்வாளர்கள் மொத்தமாக இருபத்தி நாலு பேர் இருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி மதுரை ஹைகோர்ட் வளாகத்துக்குள்ளேயே இதே வழக்கறிஞர்கள் ஒரு நாலஞ்சு பேர் தான் உண்ணாவிரதம் இருந்தாங்க. அப்போ என்ன பண்ணாங்கன்னா, ஒரு அன்அஃபிஷியலாக ஒரு சட்டத்துக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, எழுத்துப்பூர்வமான ஒன்றும் இல்லை, நீங்கள் விரும்புனீங்கன்னா மதுரை பெஞ்சில் நீங்கள் தமிழில் பேசிக்கலாம், வாதம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அது சொன்னாங்க. அது ஒன்றும் சட்ட வாய்ப்பெல்லாம் இல்லை. இப்போ அது வந்து ஒரு அந்த நீதிபதி இன்னொரு நீதிபதி வந்து அதெல்லாம் முடியாதுப்பா, எனக்கு அதெல்லாம் தெரியாதுன்ட்டான்னா ஒன்றும் பண்ண முடியாது. அப்படியான சும்மா ஒரு அரைகுறையாக இருந்துச்சு, அது சட்டப்படியானது கிடையாது. இப்போ அதனால தான் அவங்க இப்போ ஒரு இவ்வளோ வருஷம் பொறுத்து பார்த்துட்டு திரும்ப வந்து இப்போ ஒரு உண்ணாவிரதம் இருக்கிறாங்க. காலவரையற்ற உண்ணாவிரதம். காலவரையற்ற உண்ணாவிரதத்துக்கு முன்னாடி ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆண்டாக கூட்டங்கள் நடத்தினாங்க, மனு கொடுத்தாங்க, பல மந்திரிகளை போய் பார்த்தாங்க, எல்லாம் பண்ணிட்டாங்க.
சார், இப்போ எல்லாம் பண்ணா கூட இப்போ உயர்நீதிமன்றத்துல தமிழை கொண்டு வரும் பொழுது என்ன மாற்றங்கள் நடக்கும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க?
ஏன் வரணும்னு நினைக்கிறோம்னா, முதல் விஷயம், இந்த மாநிலத்தினுடைய அலுவல் மொழி இந்த மாநிலத்தினுடைய உயர்நீதிமன்றத்தில் அலுவல் மொழியாக இருப்பது என்பது இந்த தேசிய இனத்தினுடைய இந்த மொழி பேசுகிற மக்களுடைய ஒரு அடிப்படையான உரிமை. இது ஒரு அடிப்படையானது. ரெண்டாவது என்னென்னா, நீங்கள் வந்து ஒரு வ வழக்கறிஞர்களுக்கு வந்து வழக்குகள் தெரியும், வழக்காட தெரியும், சட்டம் தெரியும். ஆனால் ஆங்கிலத்தில் வழக்காடு அப்படிங்கும்போது பரம்பரை பரம்பரையாக குடும்ப தலைமுறை தலைமுறையாக படிச்சிருக்கிறாங்க பாருங்கள். அந்த படிக்கிற வாய்ப்பு வந்துருக்குல்ல, அது சில சமூகத்துக்கு தான், பிராமணர்கள் மாதிரி சில சமூகத்துக்கு தான் அந்த வாய்ப்பு இருக்குது வரலாற்று ரீதியாக. அப்போ அந்த மாதிரியான ஆட்களுக்கு தான் ஆங்கிலம் என்பது வாய்ப்பை கொடுக்கும்.
இப்போ நீங்கள் வந்து மிக நீண்ட போராட்டத்துக்கு பிறகு தான் மாவட்ட நீதிமன்றம் வரையிலும் தமிழில் வழக்காடலாம், தமிழில் தீர்ப்பு சொல்லலாங்கிறது வந்ததுக்கு வந்ததுக்கு பிறகு தான் மேஜிஸ்ட்ரேட்டாக, டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜாக சாதாரண பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் வர முடிஞ்சிச்சு. ஏன்னா தமிழ்லேயே எழுதலாம், தமிழ்லேயே அவங்க தீர்ப்பு சொல்லலாம், தமிழ்லேயே வழக்காடலாம். அப்படிங்கும்போது ஓ வந்து இவங்களுக்கு ஒரு வழக்கறிஞர்கள் என்பது வகையில் சாதாரண மக்கள் வர முடியும். சாதாரண பிற்படுத்தப்பட்ட முதல் தலைமுறையாக படிக்கிறவங்க, கிராமத்துலேருந்து வந்துருக்கிறவங்க, முதல் தலைமுறையாக படிச்சுட்டு வரவங்களுக்கு வாய்ப்பு வழங்குச்சு. இன்னொரு பக்கம் என்னென்னா, வழக்கை கொடுக்குறவனுக்கு என்ன நடக்குதுன்னு தெரியும். என் வழக்கை நான் கொடுத்துட்டு அவர் என்ன பேசுகிறாரு, அவர் நீதிபதி என்ன சொல்கிறாருன்னு தெரியாமல் நான் கண்ணை கட்டிட்டு உட்கார்ந்துருக்கிறது இருக்குல்ல, இது ஒரு என்னென்னா ஒரு கிளாஸ் சீலிங் மாதிரி. அங்கே என்ன நடக்குதுன்னு என்னால் பார்க்க முடியும், என்ன பேசுகிறாங்கன்னு எனக்கு கேட்க முடியாது. ஒரு கிளாஸ் டோருக்கு பின்னாடி ஒருத்தர் உட்கார வச்சுட்டு இப்போ கேட்டுக்கிட்டீங்கன்னா என்ன ஆகும், அவர் ஏதோ பேசுகிறாருன்னு தெரியும், என்ன பேசுகிறாருன்னு எனக்கு தெரியாது, இல்லை காதில் விழுவது இல்லை. அதே மாதிரி ஆங்கிலம் வந்து ஒரு கிளாஸ் டோர் மாதிரி ஆகிடுது. வழக்கு கொடுக்குறவங்களுக்கு என்னன்னு தெரியாது. அப்போ என்னென்னா ஒரு ஒரு வழக்கு நடத்துவதை வந்து நீதிமன்றத்தை ஜனநாயகப்படுத்துவது, நீதிமன்றத்தை மக்கள் மயப்படுத்துவது என்பதற்கு அந்தந்த மொழி என்பது மிக முக்கியமானது. மக்களை அதிகாரப்படுத்துறதுக்கு அது தேவை. ஏன்னா மக்கள்கிட்ட அதிகாரம் வரணும்னா அவன் மொழியில் அது நடந்தால் தான் முடியும். அதனால தான் நம்ம கேட்குறோம். அதில் வந்து என்னென்னா ரெண்டு வகையில், அதாவது ஒன்று இந்த இனத்தினுடைய அடிப்படை உரிமை என்பது ஒன்று, ரெண்டாவது இந்த இனத்தில் பிறந்த சாதாரண அடித்தட்டு மக்கள் வழக்கறிஞராக வர முடியும், வழக்கு கொடுத்தவனுக்கு என்னன்னு தெரியும். அப்படியான ஒரு விஷயம். அதனால தான் அந்தந்த அந்தந்த மொழி அதில் வரணுங்கிறதுக்கானதை வச்சுருக்கிறாங்க. இப்போ அந்த வழி அதுக்கான வாய்ப்பை வந்து முந்நூற்றி நாற்பத்தெட்டு ரெண்டு வழங்குது. ஒரே ஒரு கண்டிஷன், இந்திய அரசாங்கத்தினுடைய முன் ஒப்புதல் வரணுங்கிறாங்க. அதுவே தேவையில்லை, ஆனால் வச்சுருக்கிறாங்கன்னு வச்சுங்க.
சார், இப்போ இன்னொரு பக்கம் பார்க்கும் பொழுது தமிழ் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழ் மக்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் உயர்நீதிமன்றம் அப்படின்னு பார்க்கும் பொழுது பொது மொழியாக ஆங்கிலம் இருக்குது. அந்த ஆங்கிலம் தானே எல்லாருக்கும் புரியும். அப்போ புரிதலின் அடிப்படையில் இருக்கிறதுல தவறு இல்லையே சார்?
நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் ஆங்கிலத்தை வந்து முற்றிலும் தூக்கிடுங்க நான் சொல்ல வரல. ஆங்கிலத்தையும் இதையும் சேர்த்து வச்சுட்டு போகலாமே. இங்கே இருமொழி கொள்கை ஒன்றும் கிடையாது.
அது சிக்கலை ஏற்படுத்தாதா
இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ இவங்க என்ன காரணம் சொல்ல வராங்க, ரெண்டு காரணங்களை சொல்கிறாங்க. ஒன்று வந்து இதனுடைய டெக்கோரம் போயிருங்கிறான். இங்கிலீஷில் பேனா டெ பேசினா டெக்கோரம், அது கண்ணியம். தமிழில் பேசினா அது கௌரவ குறைச்சி அப்படிங்கிறான். அது சம்மந்தமே, அது வந்து ஒரு மே ஒரு வறுமை மேட்டிமைத்தனமான ஆதிக்க கருத்து, அது அதை ஏற்கவே முடியாது. இன்னொன்று நடைமுறை சிக்கலாக என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த ஊரில் தமிழில் நடக்குது, இன்னொரு ஊரில் மலையாளத்தில் நடக்குது, இன்னொரு ஊரில் வேறு ஒரு மொழியில் நடக்குது அப்படின்னு சொன்னால் சுப்ரீம் கோர்ட்டுக்கு அப்பீலுக்கு போகும்போது என்ன செய்யறது? அங்கே ஆங்கிலம் தானே இருக்குது. நான் என்ன சொல்ல வரேன்னா, சுப்ரீம் கோர்ட்டில் நீங்கள் கேஸ் ஆடும் வழக்கு நடத்தும் போது என்ன ஆகுதுன்னா, உலகம் ஃபுல்லாக இதே மாதிரி கேஸில் என்ன ஜட்ஜ்மெண்ட் இருக்குன்னா பேசி ஆகணும். இப்போ எல்லாமே இங்கிலீஷ் தான் இருக்குதா? இப்போ ஜெர்மன் கோர்ட்டில் என்ன நடக்குதுன்னு நான் பேசுகிறேன், சுப்ரீம் கோர்ட்டில் அது கொடுக்குறோம். கொடுக்கும்போது ஜெர்மன் டோட்சி மொழியில் என்ன சொல்கிறான்னு தான் இருக்குது. அங்கே அங்கே என்ன இங்கிலீஷாக இருக்குது?
அது மாதிரி ஸ்பானிஷ் மொழியில் கொடுக்குறான். இப்போ லத்தீன் அமெரிக்க நாடு முழுசும் அங்கே இருக்கிற கோர்ட் எல்லாமே கிட்டத்தட்ட நமக்கு மாதிரி இருக்கிற ஊர், இப்போ பிரேசிலு, அந்த அர்ஜென்டினா மாதிரி பாருங்கன்னா நம்மள மாதிரி நாடுகள் இதெல்லாம் கிட்டத்தட்ட நம்மள மாதிரி சிமிலராக தான் வழக்குகளே வரும். பல வழக்குகள் அப்படி ஒரு ஒத்த தன்மைகள் உண்டு. அந்த மாதிரி வரும்போது அவன் ஸ்பானிஷில் தான் பேசுகிறான், ஸ்பானிஷில் தான் தீர்ப்பு வழங்குறான், அதை மொழிபெயர்த்து கொடுத்துக்கிறாங்கல்ல. இப்போ இன்றைக்கி என்னென்னா, இப்போ நீங்கள் அரசமைப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் வந்தபோது இருந்த காலத்தை விட இன்றைக்கி மிக எளிது. நீங்கள் வந்து கூகுளில் தட்டினீங்கன்னா உங்களுக்கு தமிழை கொடுத்தீங்கன்னா ஆங்கிலத்தில் வருது, ஆங்கிலத்தை தொட்டிங்கன்னா தமிழில் வருது. இவ்வளோ எளிமையாக உங்கள் கையில் கொடுத்துட்ட பிறகு என்னத்துக்கு இந்த பிரச்சனை? இன்றைக்கி நான் ஐம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் போக கூட இதெல்லாம் கிடையாது, இந்த மாதிரியான தொழில்நுட்ப வசதியெல்லாம் கிடையாது. அன்றைக்கி மறுத்தா கூட அப்பயே மறுத்தாலும் தப்பு தான், ஆனாலும் அதுக்கான ஒரு நடைமுறை பிரச்சனையை சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இப்போ நீங்கள் உதாரணத்தை நான் சொல்கிறேன். இப்போ ஐநா சபையில் இவர் ஹிந்தியில் பேசுகிறார் மோடி, அதே மாதிரி உலக சுற்றுச்சூழல் மாநாட்டில் ஹிந்தியில் பேசுகிறார். இப்போ அங்கே இருக்கிறவங்களாம் உடனடியாக கை தட்டுறாங்க, உடனடியாக மறுத்து பேசுகிறாங்க. எப்படி நடக்குது இது? காதில் வச்சுக்கிறாங்களா, அது மொழிபெயர்த்துக்கு அதில் விழுவுது. இப்போ எல்லாமே அப்படி வந்துருச்சு. நீங்கள் தமிழில் பேசலாம், இங்கே இதில் பேசலாம், அது வந்து அவனுக்கு அவங்க உங்களுக்கு என்ன மொழியோ அந்த மொழியில் உங்களுக்கு டிரான்ஸ்லேட் ஆகி வருது. என்ன பிரச்சனை இருக்குது அதில்? இன்றைக்கி எல்லாமே அது எலக்ட்ரானிக் கேட்ஜெட்ஸ் வந்துருச்சு. இப்போ நீங்கள் த இப்போ நாடாளுமன்றத்தில், இந்திய நாடாளுமன்றத்தில் இங்கே தமிழ்நாட்டிலேருந்து போகக்கூடிய இப்போ திருமாவளவன் மாதிரி எம்பிக்கள் எல்லாருமே திட்டமிட்டு தமிழில் தான் பேசுகிறாங்க. அவங்களுக்கு ஆங்கிலம் தெரியாமல் கிடையாது, தமிழில் பேசுகிறாங்க. தமிழில் பேசுவோங்கிறதுக்காக பேசுகிறாங்க. அவங்க அதுக்கு என்னென்ன ஒரே விஷயம், அவங்கள்ட்ட முன் அனுமதி வாங்கிக்கணும். இப்போ அவங்க என்ன முதல்ல என்ன பண்ணுறாங்க, மொத்தமாக நாங்கள் வந்து அந்த அஞ்சு வருஷம் வரையிலும் நாங்கள் தமிழில் தான் பேசுவோம் அப்படின்னு எழுதி கொடுத்துட்டாங்க. இப்போ அவங்க பேசுகிறாங்க. பேசும்போது பிஜேபிக்கார ஊழ விடுறானே, எப்படி அது? இவர் என்ன பேசுகிறாரு தெரிஞ்சு தான் பேசுகிறான். அப்போ என்ன ஆகுதுன்னா, அந்த மொழிபெயர்ப்பு கருவி உள்ளே இருக்குது. ஹெட்ஃபோனை மாட்டிக்கிட்டான்னா நீங்கள் வந்து தமிழ் கேட்காது அவனுக்கு, ஹிந்தி கேட்கும், இன்னொருத்தர் குஜராத்தி கேட்கும், முடிஞ்சு போச்சு. ஏன்னா இப்போ இந்த அரசாங்க சட்டத்தில் அங்கீகரிக்கப்பட்ட மொழி இருக்குல்ல, அந்த மொழிக்கான மொழிபெயர்ப்பு ஏற்பாடு இருக்குது, பண்ணிட்டு போயிடுவாங்க, அவ்வளோதான்.
இப்ப இந்த விஷயத்துல உண்ணாவிரதத்தின் மூலமா தீர்வு கிடைக்கும் அப்படின்னு நம்புறீங்களா?
இப்போ கிடைக்கணும், ஜனநாயகம் இருக்குது, நாட்டில் வந்து ஒரு சட்டத்தின் ஆட்சி இருக்குது அப்படின்னா இவ்வளோ நாள் ஒன்று ஆறு நாள் ஆயிடுச்சு. இன்றைக்கி நம்ம பேசிகிட்டு இருக்கிற அன்றைக்கி ஆறாவது நாள் உண்ணாவிரதம், இருபத்தெட்டாம் தேதி தொடங்கினாங்க, ஆறு நாள் உண்ணாவிரதம் ஆயிடுச்சு. இந்த ஆறு நாளே யாருமே பார்க்கலையே, ஒரு மந்திரி, ஒரு எம்எல்ஏ யாரும் போய் பார்க்கலையே. என்ன எழும்பூர் ராஜரத்ன ஸ்டேடியம் என்ன முடுக்கலையா இருக்குது? யாரும் பார்க்க முடியாத இடத்துலையா இருக்குது? எல்லாரும் பார்க்க முடியாது தான் அரசாங்கத்தினுடைய. அப்போ இன்னும் சொல்ல போனால் காவல்துறை அனுமதி மறுத்துச்சுது, உயர்நீதிமன்றத்தினுடைய சிறப்பு அனுமதி பெற்று தான் உண்ணாவிரதம் உட்காந்துருக்கிறாங்க. எல்லாருக்கும் தெரியாது. ஆனால் யா யாரும் போய் பார்க்கல, அது என்ன நடக்குதுன்னு கேட்கலன்னா என்ன நியாயம் அது? எதுவும் என்ன சட்டமன்றத்தில் நீங்கள் நிறைவேற்றின தீர்மானம், எல்லா கட்சியும் சேர்ந்து ஒரு மனதாக நிறைவேற்றின தீர்மானம் அது. அதை நிறைவேற்றுன்னு இவங்க போராடிட்டு இருக்கிறாங்க. அன்றைக்கி இருந்த ஆளுங்கட்சியாக இருக்கிறது இன்றைக்கி ஆளுங்கட்சி. போய் இப்போ ஒரு வார்த்தை போய் பார்க்கலையே, ஒரு மந்திரி ஒரு சின்ன ஆளு கூட போய் பார்க்கலையே. அப்போ என்ன நினைக்கிறீங்க? இப்போ சும்மா தமிழ் தமிழ்னு பேசுனா சும்மா ஜிகனா வேலை தானே அது.
இப்ப தமிழ
இப்போ இவங்க ஒன்றும் இது இல்லை. இப்போ நீங்கள் ஒரு மக்களுக்கும் உரிமை உண்டுங்க, சட்டமன்றத்தினுடைய மரியாதையும் பாதுகாக்கிறது தான் உண்ணாவிரதம் இருக்கிறாங்க. நீங்கள் ஒரு தீர்மானம் நிறைவேற்றிங்க, அவன் அனுப்பி விட்டான் திரும்ப.
இப்போ நம்ம அந்த அதை வந்து அப்போ போய் பார்த்து அவர்களோடு உரையாடி அந்த கோரிக்கையை நிறைவேற்றுறதுக்கான உத்தரவாதம் கொடுக்கணும். அது என்ன, அது அப்படியே அனாதை மாதிரி கிடப்பாங்களா அவங்க? அது என்ன முறை அது? அதை போய் ஒரு போய் இவங்க அமைச்சரவை சார்பில் யாராவது போய் பார்க்கணுங்க. பார்த்துட்டு ஒரு இதுக்கான என்ன செய்ய போகிறோன்னு சொல்லணும், உறுதி கொடுக்கணும். ரெண்டாவது, ஏற்கனவே ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நீங்கள் அனுப்பினதை அவன் திரும்பி அனுப்பிட்டான். ஒரு ஆறு ஆண்டு கழிச்சு திரும்பி அனுப்பிட்டான். இன்றைக்கி அவன்கிட்ட ஃபைல் கிடையாது, இந்திய அரசாங்கத்திட்ட ஃபைல் கிடையாது. அதனால் என்ன செய்யணும்? இப்போ தமிழ்நாடு அரசாங்கம் திரும்ப சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றி அனுப்பணும். இதுக்கு பதிலாக ஸ்டாலின் என்ன பண்ணுறாருன்னா, சும்மா நம்மக்கிட்ட படம் காட்டுறதுக்கு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி இந்த மதுரை ஹைகோர்ட் பெஞ்சில் வந்து ஒரு விழாவுக்காக தலைமை நீதிபதி சந்திரசூட் வர்றார். அந்த விழாவில் ஸ்டாலின் கலந்துக்கிறார். அப்போ சும்மா மேடையில் ஒரு ஸ்டாலின் பேசும்போது, நீங்கள் வந்து நம்ம ஏற்கனவே நாங்கள் கே கேட்டிருக்கிறோம், நீங்கள் தமிழ்நாடு உயர்நீதிமன்றத்தில் வந்து நீங்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழை வழக்காடு மொழியாக ஆக்குவதற்கு நீங்கள் அனுமதி கொடுக்கணும். ஏன்னா அனுமதி கொடுக்கணும்னு இப்போ கேட்டுட்ருக்கனால அதுக்காக நீங்கள் ஒரு அதுக்கான ஒப்புதல் கொடுங்க. அது மாதிரி வந்து இந்த சென்னை உயர்நீதிமன்றம் என்பது தமிழ்நாடு உயர்நீதிமன்றம் பெயர் மாற்றத்துக்கு எங்களுக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு. நீங்கள் இதை செய்ய வேண்டியது என்ன? சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றிட்டு பேசுனீங்கன்னா ரைட்டு. அது என்ன, ரெண்டாயிரத்தி ஆறில் அனுப்பின திரும்ப அனுப்பிட்டான், ரிஜெக்ட் பண்ணி திரும்ப அனுப்பிட்டான். இப்போ நீங்கள் வந்து வந்து ரெண்டரை வருஷம் ஆச்சு. நீங்கள் வந்து இங்கே ஒரு சட்டமன்றத்தை தீர்மானம் நிறைவேற்றி அனுப்பினா என்ன கஷ்டம்? சரி, உங்களுக்கு கவனத்துக்கு வரல, இன்றைக்கி உண்ணாவிரதம் இருக்கிறாங்கல்ல, இப்பயாவது பண்ணுங்களேன். இது வந்து ஏற்கனவே தமிழ்நாடு அரசில் எந் எந்த கட்சிக்கும் வேறுபாடு கிடையாது. இப்போ தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு எந்த கட்சிக்கும் இதில் கருத்து வேறுபாடு கிடையாது. எல்லாரும் சேர்ந்து தான் ஒரு மனதாக நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் தான். இந்த தீர்மானத்தை நீங்கள் திரும்ப எழுதி அனுப்புங்க, திரும்ப அரசாங்கத்திட்ட வலியுறுத்துங்க. இதில் போய் திரும்ப உயர் உச்சநீதிமன்றத்தில் கருத்து கேட்கணும்னு அவசியம் இல்லை. அதுலேயே இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, இடையில ஒரு உயர்நீதிமன்றத்தினுடைய நிலைக்குழுன்னு உண்டு. அந்த நிலைக்குழு சொல்லிட்டா எங்கள்கிட்டலாம் கருத்து கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. இது நிர்வாக ஏற்பாடு, எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொசீஜர் இது. நீ வந்து நீ அவங்களுக்கு அனுப்பு, இந்திய அரசாங்கம் முடிவு பண்ணி சொல்லட்டும், அவ்வளோதான். இதில் எங்களுக்கு ஒரு ரோலுகள் கிடையாது, அவ்வளோதான். அவங்களும் சொல்லிட்டாங்க. அப்போ இதுக்கு மேலே என்ன தடை இருக்குது? இப்போ தமிழ்நாடு அரசு செய்யக்கூடிய இடத்துல இருக்குது அது. ஆனால் இப்போ ஒரு உண்ணாவிரதம் இருக்கும்போது போய் கண்டுக்க கூட இல்லைன்னா அது என்ன முறை? இது என்ன அது ஒரு அனாதைகள் அவங்க அதில் அவங்க சொந்த விஷயத்துக்காக பேசிகிட்டு இருக்கிறாங்களா?
உயர் நீதிமன்றத்துக்கே இன்னும் சரியா நீதி கிடைக்கலன்ற மாதிரி சொல்ல வரீங்களே.
ஆமாம், தமிழ்நாடு சட்டமன்றம் நிறைவேற்றிய தீர்மானங்க. இப்போ சட்டமன்ற தீ தீர்மானத்தை பற்றி அதுவும் நீ உங்கள் ஆட்சியில் தான், கலைஞர் முதலமைச்சராக இருக்கும்போது இருந்த இப்போ நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் தான் ரெண்டாயிரத்தி ஆறு.
இரண்டாயிரத்தி ஆறுல
இப்போ நீங்கள் தான் முத்துவேல் karunanidhi ஸ்டாலின்லாம் வந்து உட்காந்துட்டு இருக்கிறீங்க, நீங்கள் பேச வேண்டாமா அதை? எந்த வகையில் பார்த்தாலும் சொல்கிறேன்னா, இது நம்ம சட்டமன்றத்தினுடைய மரியாதை என்ன ஆகுது, தமிழினுடைய என்ன ஆகுது, நீங்கள் சாதாரண ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான உரிமை என்ன, வழக்கறிஞர்கள் எந்த ஆங்கிளில் பார்த்தாலும் இதை எதிர்ப்பதற்கு உண்மை கிடையாது.
சார் இருந்தாலும் அவங்க தானே சார் தமிழ் தமிழ் தமிழ்னு தமிழ்ல முன்னிறுத்துறாங்க எல்லா இடத்துலையும்.
ஆமாம், செய்யணும் இல்லைங்கிறண்ணா. நீங்கள் உங்களுக்கு கவனத்துக்கு வரலைங்க போங்க, உங்களுக்கு பல வேலைகள் இருக்குது, அங்கங்கே பணம் அடிக்க வேண்டியதுக்கு நிறையா இருக்குது, இந்த தமிழை பற்றிலாம் யோசிக்கிறதுக்கு நேரம் இல்லை. இவன் ஒன்றா உட்காந்த காலம் ஆறு நாள் உங்களுக்கு அன்றாடம் போலீஸ் முறையை அந்த ரிப்போர்ட் வருது இல்லை, எவ்வளோ பேர் உட்காந்துருக்கான், யா எவ்வளோ பேர் ஆஸ்பத்திரிக்கு போயிருக்கிறாங்க, மயக்கம் அடிச்சுன்னா ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க, எல்லா ரிப்போர்ட்டும் ஒவ்வொரு செகண்டும் அவன் டேபிளுக்கு போகுது. போலீஸ் துறை அமைச்சரே இவர் தான் முதலமைச்சர் தான். இப்போ பண்ண மாட்டேங்க, ஆறு நாள் கூட பார்க்க மாட்டீங்களா?
என்ன முறை அது? செத்தானா தான் பார்ப்பீங்க. அவங்க வந்து உறுதியாக இருக்கிறாங்க. அந்த வழக்கறிஞர்களை பொறுத்தளவுக்கு கோரிக்கை நிறை நிறைவேறணும் அல்லது நாங்கள் சாகணும் அப்படின்னு உறுதியாக இருக்கிறாங்க. இப்போ சாவு விட்டுற போகிறீங்களா? நியாயமா அது? எனவே தமிழ்நாடு அரசாங்கம் தான் அதில் செய்யணும். போய் குறைந்தபட்சம் போய் பாருங்கள், பார்த்துட்டு என்ன பண்ணலான்னு டிஸ்கஸ் பண்ணுங்கள். அவங்களுக்கு சட்டம் தெரியும், உனக்கு சட்டம் தெரியும், போய் பேசு, என்ன பண்ணலான்னு முடிவெடுங்க. அதெல்லாம் பண்ணாமல் சும்மா நாச்சி விட்டீங்கன்னா என்ன அர்த்தம்? அது நியாயமே கிடையாது.
இது வரைக்கும் எங்களோட இணைஞ்சிருந்து பல்வேறு விஷயங்களை பகிர்ந்து கொண்டதுக்கு நன்றி ஐயா.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, நன்றி.